என்னங்க பண்றீங்க?
வில்லங்கம் இவன் வில்லங்கம், எதிரிக்கே தெரியாம எதிரிய தாக்கும்.
நான் என்ன பண்ணாலும் கோவப்படாம பொண்டாட்டிங்கிற பதவியை கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கல.
வில்லங்கம் இவன் வில்லங்கம், எதிரிக்கே தெரியாம எதிரிய தாக்கும் பூகம்பம்.
என்ன மெசேஜ் வந்திருக்கு?
என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமா இல்ல உன் பொண்டாட்டியை பிடிக்குமா?
பலாப்பழம் சாப்பிடுற நேரத்துல பாவக்காய ஞாபகப்படுத்துற.
வில்லங்கம் இவன் வில்லங்கம், எதிரிக்கே தெரியாம எதிரிய தாக்கும் பூகம்பம்.
ஐயோ,
ஏய் துரை, எங்க இருக்க நீ? உன் பொண்டாட்டி தூக்குல தொங்க போறா, சீக்கிரமா வா.
ஐயோ அம்மா, என் பொண்டாட்டி எப்படியாவது காப்பாத்துங்கம்மா ப்ளீஸ்.
ஏய் முட்டாள், அங்க இருந்து புலம்பாம சீக்கிரமா வாடா, வா.
எப்பா முருகா, ஆசையை காட்டி மோசம் பண்ணிராம எப்படியாவது என் பொண்டாட்டிய சாவடிச்சுட்டு என் ரூட்டை கிளியர் பண்ணிருப்பா.
சங்கீதா, என்ன பைத்தியக்காரத்தனம் இது? ச்சே!
ஏண்டி அப்படி என்ன ஊர்ல உலகத்துல நடக்காதது நடந்துருச்சு? இப்ப எதுக்கு நீ சாக துணிஞ்ச?
அதானே, ஏன் சங்கீதா இப்படி பண்ண?
இந்த பாரு, புருஷன் சரியில்லைன்னு சாகணும்னு நினைச்சா இங்க எல்லா பொம்பளைங்களும் சாக வேண்டியதுதான்.
சங்கு,
இங்க பாருடா, ஒரு பொண்ணுக்கு தூக்கு மாட்டுறதுலயோ விஷம் குடிக்கிறதுலயோ இல்லடா மரணம். எப்ப அவ புருஷன் துரோகின்னு தெரியுதோ அந்த நிமிஷமே அவளுக்கு மரணம்டா. ஏய், நீ எதுக்குமா அழற? அவன் மனுஷனா திருந்தி வரட்டும் முதல்ல. சங்கீதா, அது வரைக்கும் நீ இங்கேயே இருமா. போமா, உள்ள போ. இதுவும் வீடு தான், உள்ள போமா.
அவளை காப்பாத்திட்டோம்னு நினைச்சு சந்தோஷப்படாதடா. பாப்போம், என்னோட ஃபாரின் கல்ச்சர் ஜெயிக்குதா, உன்னோட பாரம்பரியம் ஜெயிக்குதா.
இதுக்கு முன்னாடி உன்னை இவ்வளோ அடக்க ஒடுக்கமா பார்த்ததே இல்லையே. ம்.
இந்த அடக்க ஒடுக்கமே ஒன்னு அடக்கதாண்டா. எங்க அல்லிய காணோம்? அல்லி, அல்லி, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
எதிரிக்கே தெரியாம எதிரிய தாக்கும் பூகம்பம்.
அல்லி, உடம்பெல்லாம் ரொம்ப சூடா இருக்கு, அதை தணிச்சுக்கத்தான் தண்ணி கேட்டேன். ம், தாகத்தை தணிச்சுக்க இப்ப தண்ணி கிடைக்குமா? தண்ணி கொடுத்துட்டல, சீக்கிரமே உனக்கு தண்ணி காட்டிடுறேன். அல்லி,
அல்லிய வில்லிய பார்க்க ஆசைப்படுறியா?
இல்ல மல்லியா பார்க்க ஆசைப்படுறேன். மல்லியா பார்க்க ஆசைப்படுறேன். ஏய் அல்லி, அல்லி, என்னாச்சு? அல்லி, அல்லி, ஐயோ என்னாச்சு? அல்லி, அல்லி, ஷாக்கா? ஷாக்கு எங்க அடிச்சிச்சு? வரலையா?
என்னமோ பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. தெரியட்டும், அப்ப இருக்கு உனக்கு.
போ போ, நான் என்ன பண்றேன்னு தெரியறதுக்குள்ள எல்லாத்தையும் நான் முடிச்சிருவேன். சங்கு
என்ன?
புருஷன் இங்க நிக்கிறது உன் புருஷன். என்னடா நம்மள நாய் மாதிரி விரட்டினவன் இப்ப நாய் மாதிரி நிக்கிறேன்னு பாக்குறியா? நான் நாய் மாதிரி நிக்கிறதே உன் மாமன நாயை விட கேவலமாக்க.
உன்னால என் மாமனுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா உன்னை நானே கொன்னுடுவேன்.
புழு பூச்சிய கூட கொல்லாத நீ என்ன கொல்ல போறியா? ம், அதையும் பாத்துருவோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி மச்சான், நான் திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
ஏ
ஹேய், நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க தனியா? அம்மா எங்க
புச்சிக்கண்ணா, செல்லக்குட்டி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
எங்க போனா இவ?
விளையாடணுமா?
அண்ணி.
ஐயோ, என் தெய்வத்தை சாச்சிட்டீங்களே. என் வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை இழந்துட்டீங்களே மாமா. மாமா, இதுக்கு மேல அவன் உயிரோடவே இருக்க கூடாது. அவனை கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க மாமா. இந்த உலகத்துல அவன் உயிரோடவே இருக்க கூடாது. கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க.